Hello friends, welcome to Mr Excel Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எக்ஸாக்ட் அப்படின்ற ஃபங்க்ஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எக்ஸாக்ட் ஃபங்க்ஷன் வந்து எங்கே யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ எங்கிட்ட பார்த்தீங்கன்னா வந்துட்டு சாம்பிள் டேட்டா இருக்குது. இந்த சாம்பிள் டேட்டாவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு 20-30 ரோஸ் இருக்குது. இந்த ரோஸில் வந்துட்டு ரெண்டு காலம் இருக்குது. ரெண்டு காலம்லேயும் வந்துட்டு டேட்டாஸ் இருக்குது. இந்த டேட்டாவில் ஒரு சில டேட்டாஸ் வந்து ஈக்குவலாக இருக்கும், ஒரு சில டேட்டாஸ் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் இருக்க டேட்டா மட்டும் நான் ஃபைன் பண்ணணும். பட் ஆனால் வந்துட்டு ஈஸியாக ஃபார்முலா யூஸ் பண்ணி ஃபைன் பண்ணணும் அப்படின்னா நம்ம எக்ஸாக்ட் ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இதுவே வந்துட்டு நம்ம மேனுவலாக வந்துட்டு ஒரு 1000 ரோஸ்க்கு ஒரு 2000 ரோஸ்க்கு வந்து பண்ணும் பொழுது ரொம்ப டைம் எடுக்கும். ரெண்டாவது வந்துட்டு எங்கே இருக்குது இல்லைன்னு சொல்லி நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு எக்ஸாக்ட் அப்படின்ற இந்த ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஜஸ்ட் ஈக்குவல் டு போட்டுக்கோங்க. எக்ஸாக்ட் அப்படின்ற ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணிவிட்டு டெக்ஸ்ட் 1 அப்படின்றதுல ஃபஸ்ட்டு செல்லை செலக்ட் பண்ணிடுங்க. டெக்ஸ்ட் 2 அப்படின்றதுல அடுத்த செல்லை செலக்ட் பண்ணிட்டு க்ளோஸ் ப்ராக்கெட் கொடுத்துட்டு என்ட்ரு தட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரூ அப்படின்னு வந்திருக்கு. இப்போ ட்ரூ அப்படின்னு வந்துருச்சுன்னா ரெண்டுமே ஈக்குவலாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதுவே வந்துட்டு ஃபால்ஸ் அப்படின்னு வந்துச்சுன்னா வேல்யூவில் வந்துட்டு ரெண்டுமே மேட்ச் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு ஈஸியாக ஃபில்ட்ரு போட்டு எது எது ட்ரூ எது எது ஃபால்ஸ்ன்னு சொல்லி செக்ரிகேட் பண்ணிட்டு எந்த இடத்துல வந்து வேல்யூ மிஸ்மேட்ச் ஆகுதுன்னு சொல்லி ஈஸியாக வந்து ஃபைன் பண்ணிடலாம். ஸோ எக்ஸலுடைய ஃபுல் கோர்ஸ் வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் கற்றுக்கிற மாதிரி நம்ம வந்து ஆல்மோஸ்ட் 100+ சாப்டர்ஸ் வந்து நம்ம YouTube சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Mr Excel Tamil சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.